ஆனால் கடந்த காலத்தில் இந்த இஸ்லாமிய உலகு தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ இஸ்லாத்திற்காக, குறிப்பாக திருக்குரானுக்கு அவர்கள் செய்த களங்கம், குற்றம் ஒன்றை இந்த மேடையிலே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். காரணம், திருக்குரான் வாரம் இரண்டாவது நாள் முழு உலக இஸ்லாமிய உலகமும் அந்த கருத்தை கூறுகிறது. அதை பற்றி கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். திருக்குரானிலே நாஸிக் மன்சூக் என்ற ஒரு கொள்கை இருக்கிறது என்று அகமதியா முஸ்லிம் ஜமாத்தை தவிர இன்னும் சில விதிவிலக்காக சில இமாம்கள், விரிவுரையாளர்கள், திருக்குரான் விரிவுரையாளர்கள், அறிஞர் பெருமக்கள் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையாக இந்த இஸ்லாமிய உலகு திருக்குரானிலே நாஸிக் மன்சூக் என்ற ஒரு கொள்கை இருக்கிறது என்று நம்புகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன பொருள்? திருக்குரானில் உள்ள சில வசனங்கள் மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக அதைவிட உயர்வான சட்டத்தை கொண்ட வசனமோ அல்லது அதற்கு சமமான வசனமோ இறைவனால் அருளப்படும். இதுதான் நாஸிக் மன்சூக். இறைவன் ஒரு சட்டத்தை, ஒரு வசனத்தை இறக்குகிறான். பின்னர் அந்த வசனத்துக்கு பதிலாக அதை விட சிறந்த வசனத்தை அல்லது அதை போன்ற வசனத்தை இறக்குகிறான், இறக்கியுள்ளான். திருக்குரானிலே அவை உள்ளன என்று நம்புவதுதான் நாஸிக் மன்சூக் என்னும் கொள்கை. இதை வேறு விதமாக சொல்வதாக இருந்தால், திருக்குரானில் சில சட்டங்கள் முன்னர் அருளப்பட்டு பிறகு அந்த சட்டம் வாபஸ் பெறப்பட்டு வேறொரு சட்டம் அருளப்படலாம். அதாவது இறைவன் ஒரு சட்டத்தை முதலில் இறக்குகின்றான் திருக்குரானிலே. பின்னர் அந்த சட்டம் காலத்துக்கு ஒவ்வாதது, நடைமுறைக்கு ஏற்காதது, பகுத்தறிவுக்கு பொருந்தாது, ஏதோ சில காரணங்கள், அந்த சட்டத்தை மாற்றி வேறொரு சட்டத்தை கொண்டு வருகிறான். இப்படி இரு சட்டங்கள் உள்ளன. முன்னர் வந்த செயலற்று போன ஒரு சட்டம், பின்னர் வந்த என்றும் உள்ள ஒரு சட்டம், நிலையான சட்டம், தற்காலிகமான ஒரு சட்டம், தற்காலிகமாக ஒரு வசனம், நிரந்தரமான ஒரு சட்டம், நிரந்தரமான ஒரு வசனம் என்று திருக்குரானிலே உள்ளன. இதுதான் நாஸிக் மன்சூக் என்ற கருத்தை கொண்டிருந்தார்கள், கொண்டிருக்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு நினைவு தெரிந்து 1974க்கு முன்னர் ஜமாத்துல் உலமா சபை அவர்கள் கூட்டம் இங்கே நடைபெற்றது. இங்கே மேலப்பாளையத்தில், திருநெல்வேலியில். திருநெல்வேலியை சார்ந்த ஜமாத்துல் உலமா சபையினர் சுன்னத்துல் ஜமாத்துடைய அகீதா கொள்கை திருக்குரானிலே நாஸிக் மன்சூக் உண்டு என்று. இந்த வகாபிகள் கூட்டம் என்ற டிஎன்டிஜே கூட்டம், அவங்க 7-8 பேர், டிஎன்டிஜே, வகாபி, எம்ஜாக், இப்படி நிறைய பேர். அவர்கள் எழுதிய நம்முடைய மதிப்புக்குரிய மௌலவி தொண்டியூரை தொண்டியை சார்ந்த பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் திருக்குரானுக்கு விளக்கம் என்று சூரா பக்ராவில் சில வசனங்களை எடுத்து எழுதியிருக்கிறார்கள். இறை வேதம் மாற்றப்படலாமா என்ற தலைப்பில் நான் சொன்னது நாஸிக் மன்சூக் உண்டு என்பதை ஆதரித்து எழுதியிருக்கிறார். இப்படி சுன்னத்துல் ஜமாத்தாக இருக்கட்டும், வகாபி கூட்டமாக இருக்கட்டும், எனக்கு தெரியாத பிற கூட்டங்களும் உண்டு. அத்தனை இஸ்லாத்தினுடைய பிரிவுகளும் திருக்குரானிலே ரத்து செய்யப்பட்ட வசனம், ரத்து செய்த வசனம், நீக்கப்பட்ட வசனம், நீக்கிய வசனம் என்று நாஸிக் மன்சூக் கொள்கை உண்டு என்று நம்புகிறார்கள். இதில் எந்த ஒரு வேதனை என்றால், 500 வசனங்கள் அப்படி இருந்தன, இருக்கின்றன என்று நம்பக்கூடிய கூட்டம் இஸ்லாத்திலே இருக்கிறது. அறிஞர் பெருமக்கள் இருக்கிறார்கள், மௌலவிமார்கள் இருக்கிறார்கள், மௌலானாக்கள் இருக்கிறார்கள். திருக்குரானிலே நீக்கப்பட்ட வசனம், நீக்கிய வசனம், ரத்து செய்யப்பட்ட வசனம், ரத்து செய்த வசனம் 500 வசனங்கள் உள்ளன என்று நம்புகிறார்கள், எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த வசனம் அந்த வசனத்தை ரத்து செய்து விட்டது, முன்னர் வந்த அந்த ஆயத்தை பின்னர் வந்த இந்த ஆயத்தை நீக்கிவிட்டது, அந்த சட்டத்தை இந்த சட்டம் புறந்தள்ளி விட்டது. திருக்குரானிலே அந்த சட்டங்கள், அந்த ஆயத்துகள், அந்த கொள்கைகள் இருக்கும் போதனும், ஆனால் அதன்படி செயல்படக்கூடாது. பின்னர் வந்த வசனம் எதுவோ, நீக்கிய வசனம் எதுவோ அந்த வசனத்தை தான் அமல்படுத்த வேண்டும் என்ற விளக்கத்தை அவர்கள் தருகின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய உலகிலே ஒரு பெரிய புரட்சி வெடித்தது. இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அவர்கள், இறைவன் அவர் மீது ரஹமத் செய்யட்டும், அவர் தோன்றி ஏறக்குறைய 500 வசனங்களை அப்படியே குறைத்து அந்த நாஸிக் மன்சூக் வசனங்கள் 20 தான் உள்ளன என்று நிரூபித்தார்கள். யாரு? இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அவர்கள். இவர் ஹிஜ்ரி 849 911 எகிப்தை சேர்ந்த திருக்குரான் விரிவுரையாளர். இஸ்லாமிய உலகு ஒரு நன்கறிஞர். இறைவன் அவருக்கு ரஹமத் செய்ய.
ஏனென்றால் 480 வசனங்களை அவர்கள் நீக்கி விட்டார்கள். தவறான விளக்கம், தவறான அர்த்தம், பொருள் தெரியாமல், கருத்து தெரியாமல், அதனுடைய காலகட்டம் தெரியாமல், இறங்கிய சூழ்நிலை தெரியாமல், ஓமை வசனங்களையும் இது போன்ற காரணங்களினால் தவறாக கூறியிருக்கிறார்கள். 500 என்பது இல்லை, 480 வசனங்களை நான் தள்ளி செய்கிறேன், இன்னென்ன காரணங்களினால் தவறாக செய்து விட்டார்கள், 20 வசனங்களே இருக்கிறது என்று அவர்கள் எழுதியுள்ளார்கள். காலம் சென்றது. அடுத்து மாற்றப்பட்ட வசனங்களின் எண்ணிக்கை 5 தான். திருக்குர்ஆனிலே நாஸிக் மன்சூக் என்ற வசனங்கள் 5 தான் இருக்கிறது. இமாம் சுயூத்தியுடைய 15 வசனங்களை நீக்கிவிட்டு 5 என்று ஆணித்தரமாக நிரூபித்தார். அவர் யார் என்றால் ஷா வலியுல்லா தகலவி முஜத்தித் ஷா வலியுல்லா தகலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இறைவன் அவர் மீது ரஹ்மத் செய்ய வேண்டும். திருக்குர்ஆனுக்கு இந்த இருவரும் அறிஞர்களும் செய்த சேவை அளப்பரியது, நன்றியுடன் நினைவு கூறத்தக்கது, நெஞ்சில் வைத்து பாராட்டக்கூடியது, நினைத்து நினைத்து மகிழத்தக்கது. ஏனென்றால் ஏறக்குறைய 490 வசனங்களை தவறு, இந்த வகையில் தவறு, இப்படிப்பட்ட தவறு, இந்த சொல்லுக்கு இவ்வாறு தவறு கொடுத்து விட்டார்கள், இந்த சொல்லுக்கு இவ்வாறு இவர் பொருள் உரைத்திருக்கிறார்கள் என்று அடித்து தள்ளிவிட்டு 5 வசனம் தான் இருக்கிறது என்று ஷா வலியுல்லா தேலவி அவர்கள் எழுதியுள்ளார்கள். இவர்தான் இந்தியர், என் இந்திய நாட்டை சேர்ந்தவர். பாரசீக மொழியிலே முதன் முதலாக திருக்குர்ஆனை மொழிபெயர்த்தவர் ஷா வலியுல்லா தேலவி. இப்போது இந்த 5 வசனங்களை கையில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆலிம் பெருமக்கள் கூட்டம், திருக்குர்ஆன் மொழியாக்கம் செய்கின்ற கூட்டத்தினர், திருக்குர்ஆனுக்கு விளக்கம் செய்கின்ற கூட்டத்தினர் திருக்குர்ஆனுக்கு களங்கம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், திருக்குர்ஆனுக்கு மாசு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக இதை எப்படி விளக்க வேண்டும், எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். திருக்குர்ஆனிலே சூனியத்தை பற்றி வருகிறது. எந்த அளவுக்கு கொடுமை என்றால், ஹஸரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைத்து விட்டதாகவும், அந்த சூனியத்தை போக்குவதற்காக இறைவன் தன் திருமறையிலே கடைசி 2 சூறாக்களை அனுப்பினான் என்றும் புகாரில் இடம்பெற்ற ஹதீஸ். ஹஸரத் ஆயிஷா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எடுத்து காட்டக்கூடியது ராவி ஒன்றை வைத்து ஹஸரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது என்று இந்த இஸ்லாமிய உலகு நம்பிக்கொண்டிருக்கிறது. பி ஜெயின்லாத்தின் உட்பட மௌலவி தொண்டியை சேர்ந்த மௌலவி பி ஜெயின்லாத்தின் உட்பட அவர் அப்படித்தான் சூனியம் வைத்ததாக முதல் எழுதினார். பின்னர் அந்த கருத்தை மாற்றிக்கொண்டார்.
சூனியம் என்பது என்ன? சூனியம் ஒருவருக்கு வைக்கப்பட்டு விட்டால் அவர் செய்ததை செய்யவில்லை என்றும், செய்யாததை செய்ததாகவும், சொல்லாத ஒன்றை சொன்னதாகவும், சொல்லிய ஒன்று சொல்லவில்லை என்றும் மாறி பேசுவார், மறந்து பேசுவார். இப்பொழுது பிரச்சனை என்ன ஆகிறது என்றால், ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகின்ற நாம் நபிகள் நாயகத்துக்கு அந்த ஆயத்து வராமலே வந்ததாக சொல்லியிருக்கின்றார்களா? வந்த ஆயத்தை நம்மிடம் சொல்லாமல் மறந்து விட்டார்களா? ஏனென்றால் சில செயல்கள் அவர்கள் செய்கின்றார்கள். எம்பெருமான் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கின்றார்கள், செய்யவில்லை என்று கூறுவார்கள். செய்திருப்பார்கள், செய்யவில்லை என்று கூறுவார்கள். செய்யாத ஒன்றை செய்தேன் என்று கூறலாம். இது சூனியத்தினுடைய நிலைப்பாடு. அப்பொழுது திருக்குர்ஆனில் அத்தனை வசனங்களிலும் ஏறக்குறைய குத்து மதிப்பா வச்சுங்களேன், 6266 வசனங்கள்ல எது எது உண்மை எது பொய் என்று நாம் பிரித்தறிய முடியாது. ஏனென்றால் நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதேதான் இதன் மனதில் வச்சிருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைக்க முடியுமா? சூனியம் வைத்ததாக அவர் நம்பிக்கொண்டார்கள் யூதர்கள். நாம் சூனியம் வைத்து விட்டோம் என்று எண்ணினார்கள். அந்த சூனியம் பலித்திருக்குமா? இந்த சூனியத்தை நம்புகின்ற இந்த சூனியக்காரர்களுக்கு ஒரு அறைகோள் விடுக்கின்றேன். நீங்கள் எந்த சூனியத்தையும் செய்ய தயாராக இருக்கின்றீர்கள் என்னிடம் வாருங்கள். அந்த சூனியம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன வேண்டும் நான் தருகிறேன். நீங்கள் சூனியம் செய்து காட்டுங்கள். ஆனால் ஒன்று, அந்த சூனியம் எப்படி செய்ய போகிறேன், எப்படி செய்ய போகிறேன், அதனுடைய விளைவு எப்படி இருக்கும், எத்தனை நாளைக்குள் நடக்கும் என்பதை நீங்கள் முன்பே தெரிவித்து விட வேண்டும். நான் தயார். ஒரு நல்லடியாரை ஒரு சாதாரண ஆற்றால், ஒரு சாதாரண ஒரு நல்லடியார், நான் சாதாரண ஒரு மனிதன், பலவீனமான மனிதன், எனக்கு சூனியம் வைக்க முடியாது என்று நான் நம்புகிறேன். ஆனால் இந்த உலகிலே ஒப்பற்ற ஒரு மனிதர், மனித சமுதாயத்தின் வழிகாட்டி, அனைத்து நபிமார்களுக்கும் சர்தார், உலகம் உள்ளளவு கியாமத்து உள்ளளவு காத்தமுன் நபி என்று சொல்லப்படுகின்ற தன்னிகரற்ற ஒரு நபி, அவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது எனது ஈமானுக்கு அதை விட மரணம் கிடையாது. இப்பொழுது இந்த நாசிக் மன்சூக்கு வருவோம். 500 வசனங்களிலே இந்த வசனம் ரத்து செய்யப்பட்ட வசனமா அல்லது ரத்து செய்த வசனமா தெரியவில்லையே. இந்த வசனம் அப்படி இருக்குமோ? நீக்கப்பட்ட வசனமா நீக்கிய வசனமா தெரியவில்லையே. இப்படி நாம் நாசிக் மன்சூக் என்ற கொள்கையை நம்புவதாக இருந்தால் இதுதான் நிலைமை ஏற்படும். நல்ல வேளை நீங்களும் நானும் இந்த முஸ்லிம் உலகத்தைச் சேர்ந்த 1000 பேர் இருக்காங்க. 1000 பேர் இருந்தால் 999 பேர் நம்ம குர்ஆனை ஆராய்ச்சி பண்ணல, சிந்திக்கல. நம்ம ஆலிம்கள் சொல்றதுதான் வேத வாக்கு. விரலை ஆட்டுனா ஆட்டுவோம், தலையாட்டுனா தலையும் ஆட்டுவோம், வேற எதையும் ஆட்டுனா அதையும் ஆட்டுவோம். தக்லீத் செய்து கொண்டிருக்கிறோம். இவர் என்ன கூறுகிறார்? அன்று சூனியம் வைக்கப்பட்டது என்று கூறினாரே, இன்று இல்லை என்று ஜக்கா வாங்குறாரு. நல்ல வேளை நல்ல கருத்துக்கு வந்துட்டார். இப்படி எத்தனை காட்ட வேண்டும்? திருக்குர்ஆனிலே அவர் மொழிபெயர்ப்பில் எத்தனை தவறுகள் உள்ளன. நேரம் காணாது நாளிலே இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைத்தால் அந்த மொழிபெயர்ப்புல குற்றங்களை தவறுகளை ஆதாரபூர்வமாக நிரூபித்து காட்டுவோம் என்று சிந்திக்க வேண்டும். திருக்குர்ஆனை நீங்க படியுங்க, திருக்குர்ஆனை படியுங்கள். உலக வாழ்க்கையிலே பொன்னையும் பொருளையும் பட்டத்தையும் பதவியும் தேடுவதற்காக, சொத்து சுகங்களை தேடுவதற்காக, வசதி வாய்ப்புகளை தேடுவதற்காக குறைந்த ஆயுளை வாழக்கூடிய இந்த உலகத்திலே நீங்கள் உலக கல்விக்காக எத்தனை ஆண்டுகளை செலவிடுகின்றீர்கள், எத்தனை நூல்களை படிக்கின்றீர்கள், எவ்வளவு சிந்தனை செய்கின்றீர்கள், எங்கெங்கு செல்கின்றீர்கள்? உணவில்லாமல், உறக்கம் இல்லாமல், ஓய்வில்லாமல், ஒளிச்சில்லாமல் இந்த உலக நூல்களை படிக்கின்றீர்களே. உலகில் ஒப்பற்ற ஒரு நூல் எது தெரியுமா? அந்த ஒரு நூல் மட்டும் நான் சொல்லவில்லை, இஸ்லாத்தை சேராத ஒரு பேரறிஞன் சொன்னான். திருக்குர்ஆன் என்ற ஒரு நூல் மட்டும் என் கையில் இருந்தால் உலகத்தில் உள்ள அத்தனை நூல்களை நான் தீயிட்டு வை கொளுத்து விடுவேன். தீயிட்டு கொளுத்து, அத்தனை நூல்களும் தீயிட்டு கொளுத்து என்பது அவன் உயர்வு நிகழ்ச்சியாக மிகைப்படுத்தி சொன்னது. ஏனென்றால் அத்தனை நூலுடைய சாராம்சமும் திருக்குர்ஆனிலே இருக்கிறது. அது ஒரு வகையில் உண்மை, ஒரு வகையில் என்ன உண்மையிலே உண்மை. எங்களது இயக்கத்தை சார்ந்த இரண்டாவது கலிஃபத்துல் மசீஹ் அவர் சொன்னார்கள், உலகத்தில் நீங்கள் எந்த துறையை சேர்ந்த ஒரு நூலை வேண்டுமானாலும் கொண்டு வாருங்கள், அதிலிருந்து ஒரு கேள்வியை கேளுங்கள், ஒரு வினாவை எழுப்புங்கள். நான் திருக்குர்ஆனின் எந்த அத்தியாயத்தையும் புரட்ட மாட்டேன், திருக்குர்ஆனின் எந்த சூறாவை நான் பார்க்க மாட்டேன், சூரா பாத்தியாவிலிருந்து மட்டும் அதற்கு விடை தருகிறேன். இது நான் உங்கள் உலக இஸ்லாமிய உலகுக்கு, சமய உலகிற்கு நான் விடுக்கின்ற சவால். திருக்குர்ஆன் சூரா பாத்தியா மட்டும் போதுங்க அப்படின்னா 114 அதிகாரங்களை எப்படி உலகில் எந்த கேள்வியை எந்த துறையா இருக்கட்டும் அத்தனை துறைக்கு அது பதில் தரக்கூடியது. அப்படிப்பட்ட திருக்குர்ஆனுக்காக உங்களது வாழ்நாளிலே நீங்கள் எவ்வளவு நேரத்தை செலவிட்டிருக்கிறீர்கள், எவ்வளவு காசை செலவிட்டிருக்கிறீர்கள்? ஒரு சோதனை வைத்துக் கொள்வோம். இந்த ஊரிலே ரொம்ப வேண்டாம், அறிஞர் பெருமக்கள், மௌலவி பெருமக்கள் வீடுகளுக்கு போவோம். உங்களோட எத்தனை தப்சீர் இருக்கு, நான் அவளை குறைபடுத்தணும், அவங்கள தலைகுனிய செய்யணும், அவங்கள கேவலப்படுத்தணும் என்ற எண்ணம் கிடையாது. நடைமுறையாக ஒரு சோதனை. ஏன்னா ஆலிம்கள் இன்று ஒரு 100ஓ 200ஓ அல்லது 500ஓ இந்த ஒரு மேலப்பாளையத்தில் இருக்கலாம், 1000 இருப்பதாக வைத்துக் கொள்வோம்.
இந்த 1000 மௌலிகள் சம்சுல் லுஹா ரஹ்மானி உட்பட, சுலைமான் எம்ஐ சுலைமான் அவர்கள் உட்பட, இங்கே வந்து முழங்கி விட்டு போனார் அப்துல் ரஹ்மான் பிர்தோசி அவர்கள் உட்பட, அவர்கள் வீட்டுக்கு செல்வோம். திருக்குர்ஆனுடைய எத்தனை இருக்கு, தப்சீர் என்ன இருக்கு, திருக்குர்ஆனை பற்றி என்ன நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளவு படிச்சுட்டு இருக்கீங்க, மனம் விட்டு சொல்லுங்க. எவ்வளவு நேரம் சிந்திக்கின்றீர்கள், எவ்வளவு நேரம் திருக்குர்ஆன் ஓதுறீங்க, எவ்வளவு நேரம் தமிழாக்கத்தை படிக்கிறீங்க, எவ்வளவு நேரம் அதனுடைய மொழியாக்க விரிவுரையை படிக்கிறீங்க, அதை பற்றி எவ்வளவு நேரம் சிந்திக்கிறீங்க, அதை பற்றி எவ்வளவு நேரம் அமல்படுத்துறீங்க. திருக்குர்ஆனிலே ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் யார் என்றால், இந்த வெள்ளை எழுதிப்பட்டிருக்க பாருங்க, திருக்குர்ஆனை கற்போம், நாமும் கற்று பிறருக்கு திருக்குர்ஆனை கற்பிப்போம். இதை இந்த பணியை எவ்வளவு செய்றீங்க? ஒரு ஆய்வு, ஒரு சர்வே நடத்தினால் அந்த 1000த்துல ஒரு 10 அல்லது 20 தான் தேரும், அதுதான் அதிகபட்சம். அப்படி இருக்க சாதாரண பாமர மக்கள் நிலை என்ன? எத்தனை வீடுகளிலே திருக்குர்ஆன் டெக்ஸ்ட் மட்டும் இருக்கே, தமிழாக்கம் இருக்கா? அவர்கள் புரட்டி பார்த்திருக்கின்றார்களா? அதை ஓதி வருகின்றார்களா? ஒரு காலகட்டத்திலே இந்த மேலப்பாளைய நகரிலே என் காது தேன் வந்து பாயுதமா சொல்லுவாங்களே, அந்த திருக்குர்ஆன் ஓதுகின்றது, பொருள் தெரியுமோ தெரியாது, அந்த உச்சரிப்பு சரியோ தவறு, இருப்பினும் திருக்குர்ஆன் ஓதுகின்ற அந்த ஒலி செவியில் வந்து தேனாக பாய்ந்த காலம் உண்டு. இன்று ஒவ்வொரு வீட்டு வாயிலிருந்தும் டிவியினுடைய முழக்கம் தாங்க, இனிய திரைப்பட பாடல்கள், திரைப்பட வசனங்கள், இதுதான் ஒலிக்கும். இந்த சமுதாயம் எங்கு நோக்கி போய்கொண்டிருக்கிறது? இந்த இஸ்லாமிய உலகுக்கு இந்த இழிவும் அழிவும் கேவலமும் தலைக்குனிவும் எப்பொழுது ஏற்பட்டது என்று இந்த இஸ்லாமிய உலகு திருக்குர்ஆனை தன் முதுகின் பக்கம் தூக்கி எறிந்ததோ அன்று ஏற்பட்டது. திருக்குர்ஆனை இந்த இஸ்லாமிய உலகு தன் கையிலே வைத்து நெஞ்சத்திலே போற்றி, இதைவிட பெரிய ஆயுதம், இதைவிட சிறந்த ஒரு வழிகாட்டி, இதைவிட சிறந்த ஒரு அறநூல் உலகத்திலே எதுவும் இல்லை என்று சொல்லித்திருந்த காலம் வரை இஸ்லாமிய உலகு பட்டொளி வீசி பறந்தது. உலகின் அத்தனை நாடுகளிலும் பச்சை கொடி பறக்க விட்டது. அத்தனை நாடுகளையும் அன்பால், நேசத்தால், பண்பால், உயர்வால் ஈர்த்தது, வெற்றி கொண்டது. அந்த இஸ்லாமியனை வெற்றி கொள்வதற்கு உலகத்தில் எந்த சக்தியும் பிறக்கவில்லை, அன்று பிறந்ததும் இல்லை என்று இஸ்லாமிய உலகு, அறிஞர் உலகு, மௌலவிமார்கள் உலகம் இந்த திருக்குர்ஆனை முதுகின் பிறகு தூக்கி விரிந்துவிட்டு மற்றைய நூல்களை நீங்கள் கையில் எடுத்தீர்களோ அன்று இஸ்லாத்திய உலகுக்கு வீழ்ச்சி வந்தது, அழிவு வந்தது. எனவே நாம் திருக்குர்ஆனை கையில் எடுப்போம்.
இன்று தீவிரவாதம் தலைவிரித்து ஆடுகிறது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு தீவிரவாத அமைப்பு. பத்திரிகையை பார்த்தால் ஏதாவது ஒரு முஸ்லீம் அப்துல் காதர் ஒருத்தன் ஒண்ணு செய்தாச்சுன்னா முஸ்லீம் தீவிரவாதி, இஸ்லாமிய தீவிரவாதி என்று சொல்லக்கூடிய நிலையை இந்த அமைப்பு உருவாக்கிவிட்டது. காரணம் யார்? யார் காரணம்? ஜிகாத் என்ற ஒரு சொல்லுக்கு உயர்வு படைத்த, அழகிய பொருள் படைத்த, கருத்து செறிந்த இனிய ஒரு சொல்லை நீங்கள் எந்த அளவு களங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, அனர்த்தப்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள். அசல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபி மொழிகளிலும் திருக்குர்ஆனிலும் ஜிகாத் என்றால் என்ன என்று பார்த்தால், ஜிகாத் நம்பர் 1, முதல் ஜிகாத் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளத்தில் உள்ள பேராசை, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், என்னென்ன தீய குணங்கள், மனித தன்மைக்கு மாற்றமான குணங்கள், செயல்கள் உள்ளனவோ அந்த எண்ணங்களோடு ஒவ்வொருவரும் ஜிகாத் செய்யணும், போராட வேண்டும். அந்த தீய குணங்களை வேரோடு அறுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும். அதுவே உலகில் முதல் ஜிகாத். இந்த ஜிகாதை முஸ்லிம் உலகம் மட்டுமல்ல, அனைத்து சமயங்களை சார்ந்த அத்தனை பேரும் செய்ய துவங்கினால் இந்த உலகு எவ்வளவு இனிமையாக இருக்கும். முஸ்லிம்கள் எத்தனை பேர் செய்திருக்கின்றார்கள்? இந்த பொருளை உங்களுக்கு எத்தனை பேர் கற்றுத் தந்திருக்கின்றார்கள்? ஜிகாத் நம்பர் 2, திருக்குர்ஆனுடைய அழகிய கருத்துக்களை, அற கருத்துக்களை, உயரிய கருத்துக்களை, உலகம் போற்றும் கருத்துக்களை, நல்வழிப்படுத்தக்கூடிய கருத்துக்களை மக்களுக்கு சொல்லி அதன்படி நடக்க வைக்க வேண்டும். திருக்குர்ஆன் மட்டுமல்ல, நபிமொழி, இதை போன்ற சிறந்த நூல்கள், அது பைபிளாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையா இருந்தாலும் சரி, திருக்குறளாக இருந்தாலும் சரி, இந்த அறநூல்களின் கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து அந்த அந்த கருத்துக்களின்படி நடப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும், போராட வேண்டும். இது ஜிகாத் நம்பர் 2. இதுவே இஸ்லாத்தினுடைய ஜிகாத். இதுதான் திருக்குர்ஆன் கூறுகின்ற ஜிகாத். இதுதான் நபிமொழி கூறுகின்ற ஜிகாத். இதுதான் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையில் உள்ள ஜிகாத். மூன்றாவது ஜிகாத் அறப்போர். அது ஒரு சமுதாயத்தின் மீது போர் கட்டாயமாக திணிக்கப்படுகிறது என்றால், அந்த சமுதாயம் அவருடைய அநீதிக்கும் அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் ஆளாகி உயிரை இழந்து, சொத்தை இழந்து, மனை மக்களை இழந்து, நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாட்டிலே குடியேறிய பிறகும் அவர்கள் மீது பலவந்தமாக போர் திணிக்கப்படுகிறது என்றால், ஒரு நபியின் கட்டளைக்கு ஏற்ப அல்லது காலத்தின் கலிபாவுக்கு ஏற்ப கட்டளைக்கு ஏற்ப, குறைந்தபட்சம் ஒரு நாட்டின் மன்னனுடைய உத்தரவுக்கு ஏற்ப தற்காப்பு யுத்தம் செய்யலாம். இது நம்பர் ஜிஹாத் கடைசி. இது தற்காப்பு யுத்தம் தான். இஸ்லாத்தின் அத்தனை யுத்தங்களும் தற்காப்பு யுத்தங்கள். வரலாற்றை படித்து பாருங்கள். இஸ்லாத்தின் விரோதிகளிடம் மாற்று கருத்து கொண்ட சமய அறிஞரிடம் நான் கூறிக்கொள்வேன். இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது. ஒரு கையிலே திருக்குரானை வைத்துக் கொண்டு இன்னொரு கையிலே வாளை வைத்துக் கொண்டு பிடி படி அல்லது வெட்டை வாங்கு என்று சொன்னதாக சித்தரித்து காட்டுகின்றார்களே, காரணம் என்ன? நீங்களும் நானும் தான். திருக்குரானை, நபி வழியை, நபி மொழியை நாம் படிக்கவில்லை, மக்களுக்கு படித்துக் கொடுக்கவில்லை. மாற்று கருத்து கொண்ட நண்பர்களை அழைத்து மேடையிலே அமரச் செய்து இந்த கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. நாம் தவறு செய்து விட்டோம். அதன் விளைவாக இந்த இஸ்லாமிய இளைஞர்கள் சீர்கெட்டு விட்டார்கள். சமூக விரோதிகள் புகுந்து இதுதான் ஜிஹாத் என்று சொல்லி வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் ஜிஹாத். இரண்டாவதாக நாசிக் மன்சூக் பத்தி கூட சொல்லிட்டேன். அப்ப நாசிக் மன்சூக் உண்டுன்னு இருந்தா திருக்குர்ஆன்ல எந்த வசனம் நாசிக், எந்த வசனம் மன்சூக், எது ரத்து செய்யப்பட்ட வசனம், எது ரத்து செய்த வசனம் நாம் படிக்க முடியாது, முடிவுக்கு வர முடியாது, குழம்பிக் கொண்டே இருக்க வேண்டியதான். இப்படி குழப்பத்தை இஸ்லாமிய உலகிலே அகமது ஜமாத்தை தவிர அத்தனை பேரும் திறம்பட செய்து வைத்திருக்கிறார்கள். இது திருக்குர்ஆன் மீது களங்கம், குறை, குற்றம். அதை எதிர்த்து அகமதிய ஜமாத் ஜிஹாத் செய்கிறது. திருக்குரானை கொண்டு ஜிஹாத் செய்கிறது, மேடையை கொண்டு ஜிஹாத் செய்கிறது, பேச்சின் மூலம் ஜிஹாத் செய்கிறது, பத்திரிகையின் மூலம் ஜிஹாத் செய்கிறது. இந்த இஸ்லாமிய உலகுக்கு ஒரு அறைகூவல், ஒரு அன்பான அறைகூவல். இப்படி நாசிக் மன்சூக் உண்டு என்ற கொள்கையுடைய நண்பர்கள் கூட்டம், இஸ்லாமிய அமைப்பு கூட்டம், இங்கே கூட்டம் போடுங்கள். ஜிஹாது, அதாவது நாசிக் உண்டு மன்சூக் உண்டு என்பதை நிரூபித்து காட்டுங்கள். இந்த மக்களுக்கு இந்த ஒரு ஆரோக்கிய ஒரு அற்புதமான போட்டியின் மூலம் திருக்குரானை கற்றுக் கொடுப்போம், திருக்குரானை சிந்திக்க வைப்போம், திருக்குரான் வழியில் நடக்க வைப்போம். உண்மையை அவர் ஏற்றுக்கொண்டு எந்த பக்கம் எந்த அணியில் வேண்டுமானாலும் சேரட்டும். அவருடைய தீர்ப்பு இறைவனிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள தீர்ப்பு. கருத்தை சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. மாற்று கருத்து இருந்தால் அதற்கு நீங்கள் விளக்கம் கொடுப்பது உங்களது உரிமை. செய்ய வாருங்கள்.